நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பரங்குன்றம் அந்த மலை மேல் இருக்கின்ற சிக்கந்தர் தர்கா ஒரு இரண்டொரு வாரங்களாக கொதி நிலையை அடைந்திருக்கிறது. இந்த சங்கி கும்பல், ஆர்எஸ்எஸ் சங்கி கும்பலுக்கு தலைமை தாங்கிய ஹெச் ராஜா இங்கே தொடர்ந்து போராட்டத்தை அறிவித்து ஏதோ மதுரையவே அவர் ஒரு இந்து முன்னணி நாடாக மாற்றுவதாக சவால் விட்டு சூளுரைத்து பெரிய கழகம் கச்சேரிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கந்தர் தர்காவினுடைய வரலாறு என்ன, அதோடு பின்னி பிணைந்த கள்ளர் சமுதாயத்தினுடைய வரலாறு என்ன, இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். தோண்ட தோண்ட நிறைய விஷயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இவன் பண்ணினதும் ஒரு நல்ல விஷயம்தான். அதை பற்றி பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நிகழ்ச்சியை பார்ப்போம். நீங்க ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளில் ஆயிரத்தி அறுநூறுக்கு பிறகு முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ச்சியுற்றதற்கு பிறகு சுல்தான்களுடைய ஆட்சி, நவாபுகளுடைய ஆட்சியின் கீழ், மராட்டியர்கள் பேஷ்வாக்களுடைய ஆட்சியின் கீழ், இந்த அதிகார அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் இந்த தமிழகம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேல் இருந்திருக்கு. கர்நாடக நவாப், ஆற்காடு நவாப், சந்தா சாஹிப்பு சந்தா சாஹிப்பு மதுரை வரைக்கும் வந்து மீனாட்சி, ராணி மீனாட்சியை ஏமாற்றி அரசுரிமையை பறித்து கொண்டு சென்றது. சந்தா சாஹிப்பை ஆற்காடு நவாப் தோற்கடித்து கிளைப் லாய்டு, ஆங்கிலேயர்களுடைய பங்களிப்பு, பிரெஞ்சுக்காரர்களுடைய படையெடுப்பு, மராட்டியர்களுடைய படையெடுப்பு, தஞ்சை மராட்டியர்கள், இதெல்லாம் ஒரு பின்னி பிணைந்த வரலாறுல இந்த மதுரை சிக்கந்தர் தர்காவும் வருது. உங்களுக்கு இஸ்லாமிய சமயம் என்பது ஒரே மாதிரி இருந்ததில்லை. அந்த நவாபுகள் ஆட்சி செய்யும் பொழுது ஒவ்வொரு நவாபும் ஒரு மாதிரியா இருந்தாங்க. ஒவ்வொரு நவாபிடமும் ஒரு அந்த துறவிகள், இஸ்லாமிய துறவிகள், சூஃபி துறவிகள், இந்த ஓரிரை கொள்கை துறவிகள், வகாபிகள், இவங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்தினார்கள். ஷியா முஸ்லீம், சன்னி முஸ்லீம் என்று இரண்டு பிரிவாக இருந்தார்கள். இரண்டு பிரிவுகளுக்குமே இரண்டு விதமான துறவிகள் இருந்தார்கள். ஷியா முஸ்லீம் என்பது முகமது நபிகளார் அவர்களுடைய மகள் பாத்திமா அவர்களை திருமணம் செய்த முகமது அலி அவர்கள், அவர் ஈரானைச் சேர்ந்தவர். அவரை பின்பற்றுபவர்கள், அவரையும் ஒரு நபியாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஷியா முஸ்லிம்கள். இல்ல, இறுதி நபி இறை தூதர் முகமது நபி மட்டுமே என்று வழிப அவர் அவர் பின்னால் செல்பவர்கள் சன்னி முஸ்லிம்கள். இந்த இரண்டு பெரும் பிரிவுகளும், இவங்க ரெண்டு பிரிவுகளுக்குள்ளும் துறவிகள் இருந்தார்கள். சூஃபி துறவிகள் என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சில அருள், சில பாக்கியங்கள், சில சித்துக்களை எல்லாம் கைவரப்பெற்றவர்கள். அப்படி இருந்தவர்கள் மன்னர்களோடு பேசி பழகி ஒவ்வொரு மன்னரையும் மாற்றினாங்க. ஒரு மன்னரை சன்னியா இருப்பார். உதாரணத்துக்கு பிஜப்பூர் சுல்தான் ஆதில் ஷா, இவங்கெல்லாம் சில வருடங்கள் ஷியா முருவா இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவருடைய மகன் சன்னி முஸ்லீமுக்கு மாறி இருக்கார். இப்படி மாறி மாறி இருப்பாங்க. சில துறவிகளுடைய செல்வாக்கு அவர்களை மாற்றும். ஷியாவிலிருந்து சன்னிக்கும், சன்னிக்கு இருந்து ஷியாவுக்கும் மாற்றியது. இதில் இந்த தர்கா என்பது, தர்கா வழிபாடு என்பது பெரும்பாலும் ஷியா முஸ்லீம்கள் தான். சன்னி முஸ்லீம்கள் தர்கா வழிபாடுக்கு போக மாட்டாங்க. அவங்க பள்ளிவாசலோடு நின்றுக்கிடுவாங்க. அவர்களை பொறுத்தவரையில் இது ஹராம், செய்யக்கூடாது. ஆனால் ஷியா பிரிவு தர்கா அதிகம். இப்ப இந்த தர்காவில் அடங்கி இருக்கின்ற சிக்கந்தர் என்பவர் தான் தர்காவில் அடங்கி இருக்கிற ஒரு துறவியாக இருக்கக்கூடும். அவருடைய சித்து, அவருக்கு கைவரப்பட்ட சித்துக்களால் மக்களுக்கு பல நன்மைகளை செய்திருப்பார். பேய் அந்த காலத்தில் டாக்டர்களாக இருந்தாங்க. அந்த காலத்தில் இருந்த டாக்டர்கள் என்பவர்களே இப்படிப்பட்ட துறவிகள் தான். இந்து சித்தர்கள், இந்து துறவிகள், சாமியாடிகள், பேயோட்டிகள், அதன் பிறகு இந்த மாதிரி துறவிகள். இவர்கள் கையால் ஒரு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவாங்க, இவங்க கையால் ஒரு திருநீரை வாங்கி போட்டு போவாங்க, மறிச்சு கட்டுவாங்க, கருப்பு கயிறு கட்டிக்கிடுவாங்க. இதுதான் அந்த காலத்தில் வைத்தியம். பச்சிலைகள், மூலிகை மருந்துகள், இவற்றை இதுதான் அந்த காலத்தில் வைத்தியம். ஆகவே இப்படி மக்களுக்கு தொண்டாற்றிய ஒரு ஞானி, ஒரு துறவி அடங்கிறார். அடங்கிய பிறகு இவரை அங்கே நல்லடக்கம் செய்கிறார்கள். இந்த துறவி அங்கே அடங்கிய பின் அவரை அடக்கம் செய்து விடுகிறார்கள். இப்ப சன்னி சியா பிரிவு வருது. அப்ப அந்த காலகட்டத்தில் நவாபுகளுடைய ஆதிக்கம், படையெடுப்பு இதெல்லாம் அதிகமாக இருந்த காலகட்டம். யாரு? நம்முடைய மருதுபாண்டியர்கள். அவங்கெல்லாம் அந்த சீன்லே வரல. அவர்களுக்கு முன்பு ஆயிரத்தி எழுநூறுகளில் தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தன. சுல்தான்களுடைய நேரடி கட்டுப்பாடு, நேரடி படையெடுப்பெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுகளுக்கு பிறகு வெள்ளைக்காரர்கள் வந்து உள்ளுக்கு அப்பதான் அவங்களும் வர்றாங்க. அந்த காலகட்டம் வரையும் அவர்களுடைய படையெடுப்பு, அவர்களுடைய ஆதிக்கம், அதிகாரம் என்பது அதிகம். மதுரையில இருந்து திருமலை நாயக்கர் வாரிசுகள் அவர்களும் வலுவிழந்து விடுகிறார்கள், செல்வாக்கிழந்து விடுகிறார்கள். மாலிக்காபூருடைய படையெடுப்பு, தொடர்ந்து இந்த நவாபுகளுடைய ஆதிக்கம், இப்படி மாறி மாறி போகும் பொழுது இந்த ஷியா தர்கா, ஷியா முஸ்லிம்கள் கையில் இருந்த அந்த தர்காவை பாதுகாக்க வேண்டிய கடமை அந்த குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு வருது. அவர்களுக்கு எதிரி என்பது யார் என்றால் சன்னி முஸ்லிம்கள் தான். அவர்கள் தர்காக்களை தகர்த்து விடுவார்கள். அந்த காலத்தில் அந்த ராஜாக்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு, ராஜாக்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தர்காக்களை ஒழித்து கட்டி விடுவார்கள். அதனால் இந்த தர்காவை பாதுகாக்கின்ற பொறுப்பை அவர்கள் ஒரு கள்ளர் சமுதாயத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்றுதான் வருகிறது.
கள்ளர் சமுதாயத்தில் அது கொண்டையங்கோட்டை மறவர்களா அல்லது இந்த அழகர்மலை கள்ளர் சமுதாய அந்த கள்ளர் நாடுகளா அப்படின்னு அதுதான் இன்றைக்கு கண்டுபிடிக்க வேண்டிய, அதுதான் யார் என்பது இப்பொழுது ஒரு விளங்காத புதிராக இருக்கிறது. கள்ளர் சமுதாய நாடுகள் என்றால் நிறைய இருக்குது. அழகர்மலை கள்ளர் சமுதாயம் நிறைய இருக்குது. இந்த பக்கம் மேலூர் பக்கம் வெள்ளலூர் நாடுலேருந்து தொடங்கி வெள்ளலூர் நாடு, வெள்ளலூர் நாடுன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து இந்த பக்கம் வந்தால் மல்லாக்கோட்டை நாடு, மல்லாக்கோட்டை நாடுலேருந்து கிழக்கே இன்னும் போகும்போது குன்னங்கோட்டை நாடு, கன்றமாணிக்க நாடு, பட்டமங்கலம் நாடு, பா பாகனேரி நாடு, பனங்குடி நாடு, அப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்படியே போனால் அங்கே எழுவங்கோட்டை நாடு, கீழச்சீமை கள்ளர்கள், அங்கே கடைசியாக போய் கப்பலூர் நாட்டில் போய் நிற்கும். கப்பலூர் நாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் திரு கே ஆர் ராமசாமி அம்பலம் அவர்கள், அவர் தான் இந்த கப்பலூர் கப்பலூர் நாட்டு அம்பலகாரர். அப்படி போய் நிற்கும், அங்கே நிற்கும் கீழச்சீமை கள்ளர்கள் என்று சொல்லுவது. அப்படியே விலகி அவங்க புதுக்கோட்டை பக்கம் தஞ்சாவூர் பக்கம் ஒதுங்கினாங்கன்னா இந்த கள்ளர் நாடு அமைப்பு வராது, அவங்க பட்டத்துக்குள்ள வருவாங்க. புதுக்கோட்டை கள்ளர்கள், தஞ்சை கள்ளர்கள் எல்லோருமே களத்தில் வென்றார், துறை துறை மன்றாடியார், களத்தில் வென்றார், இப்படி பட்டப்பெயர்கள் தாங்கி இருப்பாங்க. ஒரு பட்டப்பெயருக்குள்ள உள்ளவங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டாங்க, அடுத்த பட்ட பெயர் பட்டம் உள்ளவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இவங்க கிளை பார்த்து கட்டுறவங்க இந்த கள்ளர்கள். அப்போ ஒவ்வொரு குரூப் குரூப்பாக இந்த கள்ளர் சமுதாயம் இருக்கிறாங்க. கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள். அவர்களுக்கு என்னன்னா அந்த மரியாதை, மரியாதையாக அந்த காலாஞ்சி கொடுக்கறது. ஒரு தேங்காய் மூடி, ஒரு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வச்சு தாம்பாளத்தில் வச்சு மரியாதையாக முதல் மரியாதை பண்ணுவாங்க. இந்த மரியாதைக்காக அவர்கள் இந்த சிக்கந்தர் தர்காவை காக்கின்ற பொறுப்பை ஒரு கள்ளர் பிரிவிடம், ஒரு கள்ளர் நாட்டிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த ஷியா பிரிவை சேர்ந்த இந்த இஸ்லாமியர்கள் இந்த தர்காவை நீங்கள் காப்பாற்றி வைத்திருக்க வேண்டும் என்று ஒரு வழக்கை கொடுப்பது என்று சொல்லுவார்கள். வழக்கை கொடுங்க அப்படின்னா வழக்கையால் சத்தியம் செய்வது, வலது வலது கையால் தானே சத்தியம் பண்றது, அதற்கு பெயர் வழக்கை கொடுங்கள் என்பது. அப்ப வழக்கை கொடுத்த கள்ளர் சமுதாயம் எது? கொண்டையங்கோட்டை மறவர்களா? அது மறவர் இதுல இருந்தாலும் அவங்க அந்த அந்த சமுதாயம் அந்த அந்த நாட்டு அமைப்புல தான் வருவாங்க. வழக்கை கொடுத்தது யார்? கொண்டையங்கோட்டை மறவர்களா? அழகர் கோயில் கள்ளர் பிரிவுகளில் வர்றவங்களா? மதுரை நாட்டு கள்ளர்களா? அல்லது இந்த வெள்ளலூர் நாட்டு கள்ளர்களா? யார்? திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் இருக்கின்ற கள்ளர் நாடுகள், அந்த பொதும்பு, அலங்காநல்லூர், பாலமேடு அந்த பகுதியில் இருக்கின்ற கள்ளர் சீமை நாடுகளைச் சேர்ந்தவர்களா என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குரிய விஷயம். இது எங்கே வெளிப்படும் என்றால், அந்த கந்தூரி விழா, சந்தனக்கோடு விழா நடத்துறாங்கல்ல, அப்ப அந்த சமயத்தில் அவர்கள் அந்த மரியாதைக்குரியவர்களை கூப்பிட்டு காலாஞ்சி கொடுப்பாங்க.
யார் வழக்கை கொடுத்தார்களோ உங்களுடைய தர்காவை ரத்தம் சிந்தியாவது உயிரை கொடுத்தாவது நாங்கள் காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு பணம் காசு சம்பளமெல்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த சந்தனக்கூடு திருவிழாவில் முதல் மரியாதை கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அவர்களுக்கு கிடைப்பது, இந்த கள்ளர் சமுதாயத்துக்கு கிடைப்பது முதல் மரியாதை ஒரு காளாஞ்சி அதை கொடுப்பாங்க, தாம்பழத்தில் வச்சு மரியாதை கொடுப்பாங்க. பத்து பேருக்கு மத்தியில் செய்கிற ஒரு மரியாதை அந்த சமுதாயம் இன்றைக்கும் விரும்புது. அது எல்லா எல்லாருக்கும் உள்ளது தான், அது இயல்பான விஷயம். அது அந்த சமுதாயம் இன்றைக்கும் விரும்புது, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம்தான். ஆகவே இந்த மரியாதைக்காக காலம் காலமாக அந்த தர்காவை காத்து வந்திருக்கிறார்கள். அந்த கள்ளர் சமுதாய பிரிவு யார் என்று பார்க்க வேண்டும். அவர்கள்தான் இப்பொழுது வர வேண்டும். இந்த இந்து முன்னணி குஜராத்தில் இருந்து வடநாட்டிலிருந்து நீ ஆள் திரட்டிக்கிட்டு வந்து இங்கே போராடுற, மதுரைக்குள்ள உன்னால் ஆள் பிடிக்க முடியல. அங்கே பிரியாணி போடுறான்னு சொல்லி தயிர் சாதம் பூரா வந்து போராடு, தயிர் சாதத்தை கூட்டிகிட்டு வந்து போராடி இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அங்கே பிரியாணி போடுறான்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இங்கே நீ வந்தவனுக்கெல்லாம் பிரியாணியும் இரநூறுவாயும் கொடுத்துருக்க. இந்த குட்டு வெளிப்பட்டுருச்சு, இந்த குட்டு வெளிப்பட்டு விட்டது. பிரியாணியை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு நீ பிரியாணியும் இரநூறுவாயும் கொடுத்துருக்க. எவ்வளவு பெரிய சேட்டை பண்ணியிருக்க பாரு. கடைசியா நீ பிரியாணியை தாண்டா நம்பணும். பாரதிய ஜனதா கட்சி இந்த தயிர் சாதம் கொடுத்து பாடுறா, ஒரு பயம் உன் பின்னாடி வரமாட்டேன், ஓட்டு போட மாட்டேன். எங்க தயிர் சாதம் கொடுத்து ஓட்டு வாங்கிரு நீ. உனக்கு நீ ஆம்பளையா இருந்தால் தயிர் சாதம் ஊறுகாயும் கொடுத்து ஓட்டு வாங்கிடுற. பிரியாணி கொடுத்தா தாண்டா இங்கே வருவேன், உன் பின்னாடி நிற்பேன். அவன் பிரியாணிக்கு வந்தவன் தாண்டா. பிரியாணியை கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்து பிரியாணிக்கு எதிராகவே நீ போராடுற. எவ்வளவு சூழ்ச்சி உனக்கு, நெஞ்செழுதான் நெஞ்சு ஊக்கம், எவ்வளவு வஞ்சகம். ஆகவே பிரியாணியை கொடுத்து கூட்டி வந்து பிரியாணிக்கு எதிராக அவன் போராடிட்டு போயிருக்கிறான். இதில் கலந்து கொண்டவர்கள் யாரும் மதுரை மக்கள் அல்ல என்ற விஷயம் நமக்கு வந்திருக்கிறது. இதிலே சீனுக்கு வர வேண்டியது, இந்த தர்காவை காக்க வேண்டிய பொறுப்பு யார்? எந்த கள்ளர் சமுதாயம் அன்றைக்கு வழக்கை கொடுத்ததோ இஸ்லாமிய நண்பர்களுக்கு, அவர்கள்தான் இன்றைக்கு வந்து தர்காவை காப்பதற்காக முன்னிற்க வேண்டும். மரியாதை வாங்கியிருக்க இல்லை, உங்கள் சந்ததிகள் இத்தனை வருடங்களாக மரியாதை வாங்கியிருக்கிறார்கள் அல்லவா? ஆகவே அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். காலாகாலத்திற்கும் தமிழர்கள் உங்களுக்கு தகுந்த மரியாதையை செய்வார்கள் என்று இந்த குறிப்பிட்ட கள்ளர் சமுதாயத்தை, எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, கள்ளர் சமுதாயமாக இருக்கலாம், மறவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த பிள்ளை மாதிரி ஏதோ ஒரு சமுதாயம், அது தேவேந்திரர்களாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவர்கள் முன் வந்து தங்களுக்குள்ள உரிமையை விட்டுக் கொடுக்கக்கூடாது. இந்த தர்காவை, இந்த மலையை காப்பாற்றி இஸ்லாமியர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் நாம் இந்த காணொளியின் மூலமாக வெளிப்படுத்துகின்ற வெளியிடுகின்ற கோரிக்கை. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.